Hello friends, Mister V O T Tamil. அன்பான தனுசு ராசி நேயர்களே, காலச்சக்கரம் என்னும் சக்கரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதி மாதமான டிசம்பர் மாதத்துக்குள்ள இன்னும் சில நாட்களில் நம்ம அடியெடுத்து வைக்க போறோம். இந்த டிசம்பர் மாதம் என்பது வெறும் காலண்டர் மாற்றும் மாதம் மட்டுமல்ல, இது மார்கழி மாதம் பிறக்க போகும் ஒரு மாதமாகும். தெய்வீகமான ஒரு மாதமாக பார்க்கப்படுதுங்க. தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் ஆட்சி செய்யும் இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, உங்களோட கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, அல்லது எந்த மாதிரியான சோதனைகளை இது தரப்போகுது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம முழுவதுமாக பார்க்க போறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்க ராசிநாதன் குருவின் பார்வை மற்றும் சனியின் நிலைப்பாடுகள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகும் தாக்கம் மிக முக்கியமானதாக இருக்கும். அதனால மறக்காம முழு காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு. இது ஒரு நெருப்பு ராசி. கையில் வில்லேந்திய வீரன் தான் உங்களோட சின்னம். குறி தவறாத இந்த அம்பை போல உங்கள் லட்சியங்களும் மிக தெளிவாக இருக்கும். அதே போல மனதில் பட்டதை ஒளிவு மறைவின்றி பேசும் குணம் கொண்டவர்கள் எல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தாங்க. இது சில நேரங்களில் மற்றவர்களுக்கு கசப்பாக இருந்தாலும் இறுதியில் உங்களோட நேர்மையே வெல்லும். அதே நேரத்துல சுதந்திர விரும்பிகள் யாராவது உங்களை கட்டுப்படுத்த விரும்பினால் அதை நீங்க அறவே வெறுப்பீர்கள். காற்று போல சுதந்திரமாக இருக்கும் விரும்புபவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். அதே போல ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. குரு பகவான் ஆதிக்கம் இருப்பதனால இயல்பிலேயே தர்ம சிந்தனையும் தெய்வ நம்பிக்கையும் பெரியவர்களை மதிக்கும் பண்பும் இவர்கள்கிட்ட இருக்கும். அதே போல இவர்கள் ஒரு போராளிகள் போல இருப்பார்கள். எத்தகைய துன்பம் வந்தாலும் துவண்டு போகாமல் பீனிக்ஸ் பறவை போல மீண்டும் வந்து மனதைரியத்தோடு அதை எதிர்கொள்ளும் ஒரு தைரியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கு. இப்படிப்பட்ட உயரிய குணங்களை கொண்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் என்ன சொல்லுது தெரியுங்களா? குருவோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிநாதனான குரு பகவான் மிதுன ராசியில ஏழாம் வீட்டுல சஞ்சரிக்கிறாரு. இது மிக மிக அற்புதமான அமைப்பு. அங்கிருந்து அவர் தனது ஏழாவது பார்வையால உங்க ராசியை பார்க்கிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை என்பது ஒரு பழமொழி. ராசிநாதன் ராசியை பார்ப்பது உங்களுக்கு பெரிய கவசமாக இருக்க போதுங்க. சனியோட நிலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில, அதாவது உங்க ராசிக்கு நான்காவது வீட்டுல சஞ்சரிக்கிறாரு. இதை நம்ம அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இது சற்று கவனிக்க வேண்டிய இடம். சுகஸ்தானத்துல சனி இருப்பது அலைச்சலை தரும். ராகு கேது, அதாவது ராகு கும்பத்துல மூன்றாம் வீட்டிலையும் கேது சிம்மத்துல ஒன்பதாம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார்கள். இது ராகுவின் தைரியத்தையும் வெற்றியும் தரும். சூரியன் அதாவது மாதத்தின் முற்பகுதியில பன்னிரெண்டாம் இடத்துலையும் பிற்பகுதியில உங்க ஜென்ம ராசியிலையும் சூரியன் சஞ்சரிக்க போறாரு. ஆகவே இந்த மாதம் அர்த்தாஷ்டம சனியின் அழுத்தம் ஏழாம் இடத்தில் குருவின் அரவணைப்பும் கலந்து கலவையாக இருக்க போதுங்க.
குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் முதலில் குடும்பத்தை பார்ப்போம். ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து உங்க ராசியை பார்ப்பதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி இளைஞர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அதே நேரத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதுக்கான காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு. நான்குல சனி இருப்பதனால தாயாரின் உடல்நிலையில சிறு சிறு தொந்தரவுகள் வந்து சேரும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சல் இருக்கும். உறவினர்களிடம் பேசுவது வார்த்தைகளை நிதானமா பயன்படுத்தணும். அதாவது உறவினர்கள் கிட்ட சண்டை போடும்போதோ அல்லது மற்ற விஷயங்கள் பேசும் பொழுதோ எப்பொழுதுமே நீங்க உங்களுடைய வார்த்தையில நிதானம் தேவை. உங்களோட தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு திருப்புமுனை மாதமாக அமையும். அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக வேலை பளு அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் இருந்தும் மற்றவர்களோட வேலைகளை நீங்கள் சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். ஆனால் கவலையே வேண்டாம். குரு பார்வையால் உங்களோட உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இது லாபகரமான மாதமாக குறிப்பாக இருக்குங்க. உணவு, கல்வி, ஆன்மீகம் சார்ந்த தொழில் சார்ந்தவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி உண்டு. புதிய கூட்டாளிகள் சேர்வார்கள். ஆனால் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது ஆவணங்களை சரியாக பறித்து பார்த்து அதன் பிறகு நீங்கள் செயல்படுவது மிகவும் உத்தமமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் வரவும் செலவும் சமமாக இருக்கும். வரவு குருவின் பலத்தால் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீண்ட நாட்களாக வராமல் இருக்கும் கடன் தொகைகள் வசூலாகும். செலவுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் என்பதனால ஆடம்பர செலவுகள், சுப செலவுகள் வரிசை கட்டி குறிப்பாக நிற்கும். வீடு பராமரிப்பு செலவு அல்லது வாகன பழுது பார்ப்பு செலவு ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் தனுசு ராசியினர்கள் சற்று அக்கறை காட்ட வேண்டிய மாதமாக இருக்கு. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல சனியால நெஞ்சு வலி, அஜீரண கோளாறு அல்லது மூட்டு வலி போன்றவை வந்து போகலாம். மனநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை பளு காரணமாக உங்களுக்கு மனசோர்வு அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். தினமும் பத்து நிமிடங்கள் தியானம் செய்வது, சத்தான உணவுகளை உண்பது உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். இவர்களுக்கான இஷ்ட தெய்வங்கள் அல்லது ராசிநாதன் வழிபாடு என்ன தெரியுங்களா? உங்க ராசிநாதனான குரு பகவானை, தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடுங்கள். மஞ்சள் நிற மலர்களை கொண்டு அவர்களுக்கு சமர்ப்பித்து கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இது உங்களுடைய பொருளாதார நிலையை அதிகமாக உயர்த்தும். அர்த்தாஷ்டம சனிக்கான பரிகாரங்கள். சனி பகவான் தாக்கம் குறைய சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுது. அதே போல ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் சனி நுழைய மாட்டார். எனவே அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றுங்கள். ஊனமுற்றவர்களுக்கோ அல்லது முதியோர்களுக்கோ சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது, ஆடை தானம் செய்வது சனியின் கொடும் பலன்களை சிறிது குறைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. உங்களுக்கு பொதுவான சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. வியாழக்கிழமைகளில் யானைக்கு உணவு வழங்குவது, வாழைப்பழம் அல்லது வெல்லம் கொடுப்பது கஜகேசரி யோகத்தை தரும். அது உங்களோட கௌரவத்தை உயர்த்தும். சுருக்கமாக சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய உழைப்பால் உயரும் மாதமா இருக்குங்க. அர்த்தாஷ்டம சனி சிறு சிறு தடைகள் தந்தாலும் குரு பகவானின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு அரண் போல பாதுகாக்கிறது. சோம்பேறித்தனத்தை உதறி தள்ளிவிட்டு முழு முயற்சியோடு செயல்பட்டா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஒரு மாதமாக அமைய போதுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.